போல் நீ வாழ்க என்றும் இளமை குன்றாத தமிழ், அழகான தமிழ். அதனாலதான் வானம்பாடி பாடல்களுக்குள்ள எவ்வளவு கருத்துக்களை வைத்திருக்கிறார்கள்.
நிச்சயம்.
திருப்புகழிலே தமிழ், திருவாசகத்திலே தமிழ், திருவருட்பாவிலே தமிழ்.
ம்.
திருப்புகழ் பாடியவர் அருணகிரியார். மொத்தம் பதினாறாயிரம் பாடல்.
ம்.
முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சத்தி சரவண முத்திக்குரு வித்துக்குரு பரணென ஓதும் முட்கற்பர மற்குச்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து வர்க்கத்தமரர் வடிவேன பத்து தலகத்தை கணதொரு ஒற்றை கிரிமத்தை பொழுதொரு வட்டப்பகல் வட்டத்திகரையிலிரவாக. முழுமையா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு திருப்புகழ். ஆமா, அவள் அழகாக ராகமாளிகா பாடுகிற காலத்துல தாள மாளிகாவில பாடியது அருணகிரியார்.
தாள தாள தத்தகரத்தோடு.
ரொம்ப அழகாக அழகான தமிழ் திருப்புகழிலே. அடுத்து திருவாசகம். நமசிவாயா வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்று மாணிக்க வாசக திருவாத ஊரிலே பிறந்த மாணிக்க வாசக பெருமான் எம்பெருமான் ஆவுடையார் கோவில் என்ற திருப்பெருந்துறையிலே பாடினாரு. திருவாசகத்துக்கு ஒருகார், ஒரு வாசகத்துக்கு ஒருகார் அந்த தமிழ்.
இசையில் வசமாக இதயம் எது?
திருவருட்பா. உம் அடுத்து திருவ
நல்லா பேசுறீங்க. ஏன்னா பொதுவா நிப்பாட்டுங்க, நீங்களா பேசியிருந்தா நான் எதுக்கு வந்திருக்கேன்?
நான் பாடினேன்.
நான்.